அவர் ஒரு திராவிட தெலுங்கர். அங்கே நம் தமிழர்களை சுட்டுக் கொன்றது எது? நீங்கள் பார்க்கலாம். ராஜபக்சேயை யார் என்று எண்ணுகிறீர்கள்? கண்டி வேலரசை ஆண்டவர்கள் தெலுங்கர்கள். பண்டார நாயக் தெலுங்கர். ராஜபக்சே ஒரு தெலுங்கராக இருக்கிறார். எனவே திராவிடன் திராவிடனுக்கு ஆதரவாக நிற்க திராவிட குண்டுகள் தான் நம் தமிழர்.
அடுத்தது குறும்பனை மெர்லின் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
கடலுக்கு முகத்தையும் கரைக்கு முதுகையும் காட்டி நிற்கின்ற கடலோடி சமூகம் திரும்பி பார்த்து சமவெளி சமூகத்தோடு உரையாடுவதற்கான ஒரு வாய்ப்பாக கடலம்மா மாநாடு என்று ஒன்றை நடத்துகின்ற இந்த நாம் தமிழர் கட்சியின் மேடையில் நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினர் இல்லாத நெய்தல் மக்கள் இயக்க குமரி மாவட்ட செயலாளர் என்ற பொறுப்பில் இருக்கும் என்னை கடலம்மா மாநாட்டு மேடையிலே ஏற்றி களத்திலே போராடி கொண்டிருக்கின்ற ஒரு போராளியை ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சியினுடைய நேர்மையான அரசியலை காட்டுகிறது. நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு நேர்மையான அரசியலுக்கு சொந்தமானது என்பதை.